நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shree Varma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. பொதுவாக இன்றைக்கு இதயத்தை நாம் அன்பின் அடையாளமாக, காதலின் அடையாளமாக நாம் ஏன் வைத்திருக்கிறோம் தெரியுமா? இதயம்தான் அநாகத சக்கரம்னு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு சக்கரத்துடைய இருப்பிடமாக நம்ம பார்க்கிறோம். அநாகத சக்கரம் அப்படிங்கிறது அன்பு, புரிதல், விட்டு கொடுத்தல், மன்னித்தல், தன்னம்பிக்கை மற்றும் அமைதியான வாழ்க்கைக்கான நேர்மறை எண்ணங்களுக்கான அடிப்படை சக்தி பீடமாக இருக்கிறத பார்க்கிறோம். அநாகத சக்கரம் வெறும் இதயத்தை மட்டுமல்ல, நம்முடைய கல்லீரல்னு சொல்லக்கூடிய ஈரலையும் நிர்வகிக்கக்கூடிய முக்கியமான சக்தி பீடம். இன்றைக்கு இதயத்தில் ஏற்படுகின்ற நோய்களும் கல்லீரல் மண்டலங்கள்ல ஏற்படுகின்ற நோய்களும் மிக முக்கியமாக அநாகத சக்கரத்துடைய சக்தி தடையாலும் சக்தி குறைபாடாலும் ஏற்படுகின்ற நோய்களாகத்தான் இயற்கை மருத்துவம் பார்க்கிறது. இன்றைக்கு இதயத்துடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் இதய நோய்களை கட்டுப்படுத்த, குணப்படுத்த நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளை பற்றி பார்ப்போம். இதயம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. இதயத்தில் ஏற்படுகின்ற நோய்கள் இன்றைக்கு பெரும்பாலும் நாம் தொடர்பு படுத்தி பார்த்தோம்னா உணவு சார்ந்த, வாழ்வியல் முறை சார்ந்த, மன அழுத்தம் சார்ந்த, மனதில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய மன சோர்வு சார்ந்த காரணங்கள் நிறைய சொல்லப்பட்டாலும் கூட உடலும் மனதும் ஆத்மாவும் அதுடைய சக்தியை இழக்கின்ற தடை உருவாகின்ற எல்லா இடங்களிலுமே இதய நோய் உருவாகிறத நம்ம பார்க்க முடியும். இதய நோய்க்கான குணம்ங்கிறது இன்றைக்கு வெறும் மருந்துகள் சார்ந்த, அறுவை சிகிச்சைகள் சார்ந்த சிகிச்சைகளாக இருந்தாலும் கூட அந்த நோய்க்கான முறையான சிகிச்சை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் இருந்தாலும் கூட நம்மில் எத்தனை பேர் மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுகிறோங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான்.
இதய நோய்களை மட்டுமல்ல, இதய பலத்தையும் அநாகத சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தையும் நாம் சீராக்குவதன் மூலமாக இதய நோய் வராமல் தடுக்கப்படுவது மட்டுமல்ல, இதயம் சார்ந்த நோய்களை குணப்படுத்தி இதய அறுவை சிகிச்சைக்கு பிறகு கூட நமக்கு இருக்கக்கூடிய பலவீனங்களையும் இந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஏற்படுகின்ற பக்க விளைவுகளும் கூட அற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். அந்த வகையில அநாகத சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை சீரமைக்கக்கூடிய முயற்சிகள் தான் இதய நோயை குணமாக்கக்கூடிய முழுமையான முயற்சிகளாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், புரிஞ்சுக்கணும்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.